அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா பணம் சார்ந்த விஷயத்தை பேசினா தான் நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா நிறையா பேர் பார்ப்பீங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சுருக்கேன். தவறு. அருளை பெற்றால்தான் பொருளை வாங்க முடியும். பொருள் ஒன்றே வாழ்க்கையின் இலக்காக இருக்காதீங்க. நான் உங்களுக்கு இந்த 7300 சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, இதில் ஒரு 2000 சப்ஸ்கிரைபர் பார்த்துடுறீங்க. இவர்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே அட்வைஸ், பணம்தான் வாழ்க்கையில் பிரதானம் என்று நினைக்காதீர்கள். அது உங்களை காப்பாற்றாது. அருள் என்று சொல்லக்கூடிய பொக்கிஷம் ஆன்மீகம். அப்போ ஆன்மீகத்திற்கு மதிப்பு கம்மியாக தான் நீங்கள் கொடுக்கீங்க. பொருள் என்று சொல்ல பணம் உயர்வது அப்படின்னு ஒரு டாபிக்கை போட்டோம்னா அன்றைக்கி ஜல்லுன்னு போகுது. அது தவறு இல்லையா? கல்வி கடவுளாம் சரஸ்வதியோடைய கடாட்சம்தான் பெரிய வெற்றிக்கெல்லாம் காரணம். அப்போ நாம் என்ன சொல்கிறோன்னா பொருளாதாரத்தில் மேன்மை அடையணும், பொருளாதாரத்தில் ஒரு பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? ஒரு நல்ல செல்வந்தராகணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். எப்படி ஒரு 20 நிமிஷம் ஆகுது பேசுகிறதுக்கு, நல்லா தெளிவாக பாருங்கள். நீங்களும் என்ன சொல்லணும், பொருளாதாரத்தில் நலியாத தன்மையில் நீங்களும் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்போ காலபுருஷ தத்துவத்தில் ஏன் என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் என்று சொல்லக்கூடிய கிரகம் நட்சத்திரம் எது என்று சொன்னால் சுக்கிரன் தான். அப்போ காலபுருஷனுடைய 1ஆம் வீட்டிலையும் காலபுருஷனுடைய 5ஆம் இடமாகிய காலபுருஷனுடைய மேசத்தில் பரணி நட்சத்திரத்தையும், சிம்மத்தில் என்ன சொல்ல பூர நட்சத்திரத்தையும், தனுசு என்று சொல்லக்கூடிய லக்கணத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா ராசியில் பூராட நட்சத்திரம் ஏன் வச்சாங்க? இந்த மேசம், சிம்மம், தனுசு என்ற ராசிகளுக்கு தர்ம திரிகோணம் என்று சொல்லி பெயர். தர்ம திரிகோணம். தர்ம திரிகோணம் என்பது கொண்டு இந்த நட்சத்திரத்தை வச்சான். அப்போ இந்த நட்சத்திரத்தை வைக்கும்போது ஏதாவது விவரம் இல்லாமலாம் வச்சு ஏன் 2ஆம் இடத்துல ரிஷபத்தில் வச்சுருக்கலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு 6ஆம் இடமாகிய கன்னியில் வச்சுருக்கலாம், 10ஆம் இடமாகிய மகரத்தில் 2, 6, 10 வச்சுருக்கலாம்ல. அவங்க ஏன் வைக்கல அப்படின்னா, நீ தர்மம் செய்தால்தான் உனக்கு செல்வம் வரும். நீ தர்மமே நான் செய்ய மாட்டேன், எனக்கு வந்து பணம் வந்துடணும்னா நீ விதைச்சாதான் உனக்கு பணம் வரும், நீ விதைக்காமல் பணம் வராது. இதை சொல்வதற்காகத்தான் மேசத்திலும் சிம்மத்திலும் தனுசுவிலும் சுக்கிரனுடைய நட்சத்திரை வைத்தார்கள். நல்ல கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இப்போ வந்து என்ன சார், இது காலபுருஷ தத்துவத்துக்கு சொல்லியாச்சு. அப்போ காலபுருஷ தத்துவத்தில் இருக்கின்ற அந்த காலத்து ராஜாக்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, ஏன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாத்துக்கும் ராஜா வருகிறார் என்று சொன்னால் யாராருக்கும் பொக்கிஷங்கள் கிடைக்கப் போகிறதோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். அன்னைக்கு அரசவையில் இருந்த குருமார்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை, அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் எதுவும் செய்வாங்க அவங்களுக்கு எல்லாம். அப்போ மேசம் என்று சொல்லக்கூடிய அதில் பரணி நட்சத்திரம் இருப்பதனாலையும், சிம்மம் என்பதில் வந்து பூரம் இருப்பதனாலையும், தனுசு என்று இதில் வந்து என்ன சொன்னால் பூராடம் இருப்பதனாலையும் இந்த ராஜாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, தனி மனிதர்களுக்கும் மக்களுக்கும் ஆலயங்களுக்கும், ஆலயங்கள்னா அஞ்சாம் பாவம் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தெய்வம், அதாவது என்ன சொன்னான்னா குல தெய்வம். அந்த காலத்து ராஜாக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கோவில்களை கட்டினார்கள். ஏன் கட்டினாங்க? இன்றைக்கி ராஜராஜ சோழன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் எதுக்கு கட்டினார்? அவர் எப்பயோ போயிட்டார். 1000 வருடத்திற்கு முன்னாடி கட்டப்பட்டுள்ள இந்த கோவில் வந்து இன்னும் இருப்பதற்கு காரணம் அவர் அதை வந்து என்ன சொன்னார்னா தெய்வத்தை நிறுவினார். தெய்வம் என்பது ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவத்தில் வந்து தெய்வம் இருக்கிறது, குலதெய்வம் இருக்கிறது. ஒன்பதாம் பாவத்தில் வந்து யார் இருக்காங்க? காலபுருஷனுடைய ஒன்பதாம் பாவத்தில் குருமார்கள் இருக்கிறார், ஓமம் செய்கின்ற குருமார்கள் இருக்கிறார்கள். தனுசு என்பது என்ன சொல்றாருன்னா வந்து குரு. அந்த குரு என்ன செய்வார்? ஓமங்களையும் மந்திரங்களையும் சொல்லக்கூடியவர்களுக்கு தர்மம் பண்ணினாங்க, கோவிலை கட்டினாங்க. அந்த கோவிலில் வேலை பார்க்குற வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து மேசத்தில் வந்து சனி நீசமாயிடுவான். மேசத்தில் எதுக்கு சனி நீசமானா? ஒரு உச்சமான ஒரு இடம், சூரியன் உச்சம். அப்போ சூரியன் உச்சமான இடத்துல அங்கே வந்து என்ன பரணி நட்சத்திரம் இருக்குது. சனி போய் வந்து என்ன சொன்னா பரணி நட்சத்திரத்தில் தான் நீசமானான். அப்போ சனி நீசமாவது என்ன சொல்கிறேன்னா அரசரிடம் வாங்கி சாப்பிடுவதற்கு தான். நீசம்னா நீங்கள் என்ன நினைக்கிங்க? கெட்டு போகுதுன்னு நினைக்கிங்களா? ஐயா எனக்கு சோறு போடுங்க, அவ்வளோதான். ஏன் துலாத்தில் வந்து சூரியன் நீசமானார்? அது பொம்பளை வீடு, அம்மா தாயே ஏதோ என்ன கவனி.
இப்படி தான் ஜோசியம் சொல்லுது. இதை வந்து யார் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. சுக்கிரன் வீட்டில் போய் வந்து சூரியன் நேசமாக இருக்கார். ஒரு ராஜா வந்து என்ன சொல்கிறான்னா, ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய துலாத்தில் போய் வந்து நேசமாயிருக்கார். நேசம் என்பது என்ன? அவருடைய தேவையை அனுபவிப்பதற்காகவும் அவருடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக என்ன செய்கிறாரு? அங்கே போய் அமைதியாக உட்காந்துருக்கார். அவங்க என்ன செய்வாங்க? இத்த பெரிய மனுஷன் வந்து இங்கே வந்து உட்காந்துட்டானே, என்னன்னு தொலைஞ்சு போயா, சரியா இருயா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒவ்வொரு நேசமான கிரகத்திற்கும் ஏன் கடகத்தில் செவ்வாய் நேசமானார்? கடகம் ஒரு அரசன், செவ்வாய் என்று சொன்னால் ஒரு அரசன். நாலாம் இடத்துல என்ன இருக்குது? கட்டில், வீடு, சுகம், சாப்பாடு எல்லாம் இருக்குது. அப்போ அங்கே போய் வந்து என்ன சொன்னான்னா, அவர் சவரட்னையா நீசமானதுக்கு காரணம், எப்பாட சாப்பாடு கிடச்சிச்சா, சாப்பாடு கிடச்சிச்சு, அதுக்கடுத்து எல்லாம் கிடச்சிச்சு, நான் இங்கே இருந்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீசமானார். சும்மா அவர் நீசமானார். குரு ஏன் நீசமானார்? 10ஆம் பாவத்தில் போய் காரியத்தை முடித்து கொடுத்த பிறகு எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துருங்க. 10ஆம் பாவம் கர்மஸ்தானத்தில் போய் வந்து குரு நீசமானதற்கு காரணம் எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துருங்க அப்படின்னு கைகட்டி நிற்பது தான். உங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது, அந்த தேவை அந்த இடத்துல இருக்கிறது, நீங்கள் கைகட்டி நின்றுட்டீங்க. இதுதான் வந்து நீசமானதுக்கு அர்த்தம், வேற ஒன்றுமே கிடையாது. எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா, விருச்சிகத்தில் போய் வந்து சந்திரன் நீசம். ஏன் அங்கே போய் நீசமாகறாரு? அவருக்கு அந்த இடம் பிடிக்கும், பழைய சோறு பிடிக்கும். புரிஞ்சுக்கிடுங்க. விருச்சிகத்தில் என்ன இருக்குது? காலபுருஷனுடைய 8ஆம் இடம். அங்கே போய் அவர் நேசமாயிடுவார். ஓகே, என்ன பண்ணுறது? இதெல்லாம் நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு இயல்பு. இதை தெரிஞ்சால் தான் ஜோதிடம் படிக்க முடியும். இல்லைன்னா ஜோதிடம் படிக்க முடியாது. கேது வந்து எதுக்கு சுக்கிரன் வீட்டில் போய் வந்து ராகுவும் கேதுவும் ஏன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சுக்கிரனுடைய வீட்டாகிய ரிஷபத்தில் போய் நீசமானாங்க? அது பொம்பளை வீடியா, எங்களுக்கு வேறு வழி இல்லை, நாங்கள் இங்கே கொஞ்சம் நீசமாக இருந்துட்டு போகிறோம், மழைக்கு ஒதுங்கிட்டு போகிறோம், இத்தனைக்கான பசுமாட்டு பால் கொடுங்க. ஒரு மனுஷன் வாரத்திலே உட்காந்துருக்கான்னு என்ன செய்ய, வந்து உட்காந்துட்டான்னு என்ன செய்வீங்க? சரி, என்ன இந்த தொலைஞ்சு பார்த்து அந்த இது பாலில் ஊற்றி குடிச்சிட்டு போட்டோம். இதாங்க நேசம். நீங்கள் எல்லோரும் தப்பாக நினச்சி பேசுவதில் விவரம் தெரிந்தவர்கள் என்ன சொன்னால் புரிஞ்சுக்கிடுங்க, விவரம் தெரியாதவர்கள் புரிய முயற்சி செய்யுங்கள். இதுக்கெல்லாம் என்னென்னு ஃபோன் பண்ணி கேட்காதீங்க, சொல்ல மாட்டேன். சரி, வந்த சப்ஜெக்ட் வருவோம். அப்பா வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் தர்மம் பண்ணினால்தான் என்ன சொல்கிறாருன்னா வந்து முதல்ல பெரிய ஆள் அவர். அதனால தான் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களெல்லாம் தர்ம திரிகோணத்தில் வைத்தார். இப்போ ஒவ்வொருத்தர் என்ன மேசலக்கணத்தில் போய் பிறந்தவங்க என்ன தர்மம் பண்ணணும்? மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் 3 விதமான தர்மங்கள் பண்ணணும். உங்கள் வீட்டில் வேலை பார்க்கின்ற வேலைக்காரர்களுக்கு, உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து பெரிய தலைவர், பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அங்கே சூரியன் உச்சமாகுது. நீங்கள் வந்து மேசம் லக்கணத்தில் வந்து சூரியன் உச்சமாகிற காரணத்தினால வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே சனி நீசமாகுது. அப்போ ஏழையாகிய வேலைக்காரர்களுக்கு தர்மம் பண்ணுங்க. உங்கள் வீட்டு வேலைக்காரனை நல்லா வச்சுக்கிடுங்க. இல்லை ஒரு இந்த மாதிரி வந்து ஒரு கீழ்மட்டங்கிறது தப்பாக நினைக்காதீங்க. வேலை பார்த்து பொழப்பு நடத்தக்கூடிய ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தர்மம் பண்ணணும். ரெண்டாவது அஞ்சாம் இடம், மேசலக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் என்ன சொல்கிறான்னா வந்து சிம்மம். சிம்மம் என்று சொன்னால் அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம், அஞ்சாம் இடம் என்பது குழந்தை, அஞ்சாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பூர்வ புண்ணியம். அப்போ அந்த மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னால் உங்களுடைய குலதெய்வத்திற்கும் ஒரு ஏழை குழந்தை படிப்பு செலவுக்கு இல்லாமல், ஏன்னா குழந்தை என்பது என்னது, அஞ்சாம் இடம் என்பது குழந்தை. அந்த குழந்தைக்கு படிப்பு செலவுக்கு தானம் பண்ணுங்க. படிப்பு செலவுக்கு அவங்க அந்த குழந்தைக்கு வந்து ஒரு சட்டையோ ஒரு யூனிஃபார்மை எடுத்து கொடுங்க மேசலக்கணத்தில் போய் பிறந்தவங்க. அதற்கடுத்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல வந்து ஒரு சுக்கிரன் இருக்கார் இல்லையா, பூராட நட்சத்திரம். அந்த பூராட நட்சத்திரம் இருக்கிற காரணத்தினால வயதான உங்கள் தகப்பனாருக்கு ஒரு உதவி செய்யுங்க. இருந்தாருன்னா, உங்கள் தகப்பனார் இல்லைன்னா தகப்பனார் ஸ்தானத்தில் இருக்கிறவருக்கு உதவி செய்யுங்க. அவர் நல்லா வயசானவரார். அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு வேலைக்காரர்களுக்கு தர்மம் பண்ணணும். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து குலதெய்வம் கோயிலுக்கும் தர்மம் பண்ணலாம். அல்லது ஒரு குழந்தைகளுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும், குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கோ யூனிஃபார்ம் எடுத்து கொடுங்க. உங்கள் அப்பா இருந்தால் வருஷா வருஷம் வேட்டி துண்டு எடுத்து கொடுங்க. உங்கள் அப்பா இல்லைன்னா என்ன சொல்கிறான்னா என்ன செய்யுங்க, அப்பா ஸ்தானத்தில் வயதான பெரியவருக்கு வருடா வருடம் அல்லது ஒரு பிராமணாளுக்கு நீட்டாக வந்து ஒரு மஞ்சள் வேஷ்டி மஞ்சள் துண்டு 101 ரூபா தட்சணை கொடுங்க.
நல்லா இருப்பீங்க. இந்த மாதிரி தான் தர்மம் பண்ணணும். ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து, ஒரு வயதான தம்பதிக்கு படுக்கை விரிப்பும் தலையாணையும் தானம் பண்ணுங்க. சரியா? படுக்கை விரிப்பும் தலையாணையும் தானம் பண்ணுங்க. அதற்கு அடுத்து ரிஷபலக்கணத்திற்கு 4ஆம் இடம் என்பது சூரியன் வீடாக வருகின்ற காரணத்தினால், 4ஆம் வீடு சூரியனாக வருகின்ற காரணத்தினால், 4ஆம் வீடு என்பது என்ன சொல்கிறான்னா குடும்பஸ்தானம். இந்த குடும்பம் என்பது என்ன சொன்னான்னா, ஒரு வீடு கட்டுறவங்களுக்கு சின்ன உதவி செய்யுங்க. வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க. 4ஆம் இடம் என்பது குடும்பம், வீடு, வாகனம். ஒருத்தர் வாகனம் வாங்குறதுக்கு என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா அதை ஹெல்ப் பண்ணுங்க. சரியா? 4ஆம் இடம் என்பது என்ன சொல்கிறாருன்னா வந்து தாய். தாய்க்கு வருஷ வருஷம் என்ன சொல்கிறாருன்னா வந்து சேலை, அப்பா இருந்தாருன்னா தம்பதிகளுக்கு வந்து சேலை வேஷ்டி எடுத்து கொடுங்க. 4ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அந்த இடத்தில் வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிற காரணத்தினால அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, ரிஷபலக்கணத்திற்கு 8ஆம் இடம் என்று 8ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிற காரணத்தினால ஆஸ்பத்திரியில் வந்து யாராவது ஒருத்தர் போய் படுத்துட்டாங்க, அவர்களுக்கு போய் வந்து சரி தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ இல்லை ஒரு பழக்கத்தில் பார்த்துருப்பீங்க, விறுவிறுன்னு போங்க, ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் வச்சு நேராக ஆஸ்பத்திரியில் போய் இந்தாங்க, தெரியாது இந்த மாதிரி இது வந்து உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன் வந்தேன் அப்படின்னு கொடுத்துருங்க, சக்ஸஸ் ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி தான் தர்மம் பண்ணணும், வேறு எதுவும் தர்மம் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு எங்கே சுக்கிரன் இருக்காரோ, உங்கள் லக்கணத்துக்கு எங்கே சுக்கிரன் இருக்காரோ அதை தானே தர்மம் பண்ண முடியும். மிதுன லக்கணத்திற்கு இளைய சகோதரனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து உதவி செய்யுங்கள், அல்லது இளைய சகோதரிக்கு வந்து என்ன சொன்னால் உதவி செய்யுங்கள். அதற்கு அடுத்து மிதுன லக்கணத்துக்கு ஏழுக்குடையவன் யார்? ஏழுக்குடையவன் என்று சொல்லக்கூடியவன் என்ன சொல்றான்னா கணவர். ஏழுக்குடையவர் கணவர் என்றும் எடுத்துக்கொள்ளலாம், நண்பர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்போ கணவருக்கு நம்ம எல்லாம் செய்ய வேண்டியதை செஞ்சிருவோம். உங்களுடைய நண்பருக்கு, ஆணாக இருந்தால் நண்பருக்கு, பெண்ணாக இருந்தால் நண்பிக்கு நீங்கள் அவர்கள் வாங்க முடியாத, ஆசைப்பட்டும் வாங்க முடியாத ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. வருஷா வருஷமோ மாதம் மாதமோ ஜஸ்ட் சிம்பிள் that's all வாங்கி கொடுங்க. அதற்கு அடுத்து மிதுன லக்கணத்திற்கு 11. அப்போ 11 என்பது மூத்தோர், மூத்தோர் ஸ்தானம். அப்போ மூத்தோர் ஸ்தானம் உங்களுக்கு அண்ணன், உங்களுக்கு அண்ணன் உறவு முறையில் இருக்கிறவருக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு உதவி, நீங்கள் எந்த ரூபத்தில்னாலும் ஒரு சின்ன ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்தாலும், சும்மா அவங்க வீட்டுக்கு போய் இப்போ வந்தேன் அப்படின்னு வாங்கி கொடுத்தேன், இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன் வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு பண வரவு போக்குவரத்தில் நன்மை கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து கடகலக்கணம். கடகலக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது கடகலக்கணத்திற்கு வந்து 2ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும். அப்போ இந்த 2, 6, 10 என்பது வேலைக்காரர்கள், வேலை. 2, 6, 10 என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய 10ஆம் பாவத்தோடும் 6ஆம் பாவத்தோடும் இந்த சுக்கிரன் தொடர்பு கொள்வார். ஏன்னா கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சிம்மம் 2வது வீடாகவும், குரு 6வது வீடாகவும், 10வது வீடாக இது வரும், மேசம் வரும். அப்போ உங்களுடைய வேலைக்காரர்களுக்கு, உங்களுடைய அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு, உங்களுடைய வேலைக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய ஆண் பெண்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா 2, 6, 10 தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சுக்கிரன் இருக்கின்ற இடமாக வருகிறது. உங்களுடைய வேலைக்காரர்களுக்கு உதவி செய்யுங்க. அதற்கடுத்து சிம்ம லக்கணத்திற்கு, சிம்ம லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா அங்கே என்ன சொன்னான்னா 1, 5, 9 இருக்குது. சிம்ம லக்கணத்திற்கு வந்து 1 லக்கணத்தில் சிம்மத்திலே சுக்கிரன், அதுக்கடுத்து தனுசுல சுக்கிரன், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசத்தில் சுக்கிரன். அப்போ இது வந்து என்ன சொல்கிறான்னா 1, 5, 9 என்பது என்ன சொல்கிறான்னா குலதெய்வம் ப்ளஸ் வந்து என்ன சொன்னா குரு ஆதிபத்தியம் உடையவர்கள். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 9 என்று சொல்லக்கூடியது தகப்பன் வழி உறவுகள். தகப்பன் வழி உறவுகள். இந்த 1, 5, 9 என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நாம் சார்ந்த பிறந்து வந்த இடத்தில் இருக்கின்ற உறவு முறைகள் அப்படின்னு சொல்லி வரும்போது பெண்களாக இருந்தால் உங்கள் குலதெய்வத்துக்கு உதவி செய்யுங்க.
அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து முதல் கட்டத்துக்கு உண்டான, ஏன்னா அஞ்சாம் பாவம் காலபுருஷனுடைய அது அஞ்சாம் பாவம், அது உங்களுடைய லக்கணமாகவே வந்து விடுகிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து குலதெய்வத்திற்கு ஒரு உதவியும், உங்களுடைய குருமார்கள் என்று சொல்லக்கூடிய குருமார்கள், உங்களுடைய நீங்கள் யார்கிட்ட படித்தீங்களோ படித்த வாத்தியார் அல்லது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த ஒரு நபருக்கு நீங்கள் வந்து வஸ்திரதானம் பண்ணலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து 9ஆம் இடம் என்பது அங்கே சூரியன் உச்சமாகின்ற காரணத்தினால் உங்கள் வர்க்கத்தில் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆணோ பெண்ணோ உங்கள் வர்க்கத்தில் எப்படி இருந்தாலும் ஒரு பெரியவர்கள் வழிகாட்டியாக, வழிகாட்டி என்பது என்ன சொல்கிறான்னா எங்கள் வர்க்கத்தில் இவங்க தான் மூத்தோர் இருக்காங்க இந்த வர்க்கத்தில். இப்போ நானே சொல்லுவேன், எங்கள் வர்க்கத்தில் ஒரு மூத்தோர் என்று சொல்லக்கூடிய ஒரு அக்கா ஒன்று இருக்குது, 78 வயசாகுது. ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது அதுகிட்ட பேசுவேன், அப்படியாடா சரியா போகும்டா அப்படின்ட்டு. அந்த மாதிரி உள்ள உறவு முறைக்கு நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா நம்ம வர்க்கத்தில் வந்து ஆணி வேர் என்று சொல்லக்கூடிய முதல் வேறு, அதுக்கு வந்து உதவி செய்யணும். யார்? சிம்மத்தில் போய் பிறந்தவர். அதற்கடுத்து கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இந்த 12ஆம் இடமாக சூரியன் வருகின்ற காரணத்தினால், 12ஆம் இடமாக சூரியன் வருகின்ற காரணத்தினால் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே சூரியன் என்று சொல்லக்கூடிய ஓரளவு என்ன சொல்கிறான்னா வந்து வயதான அப்பா அம்மா ஸ்தானத்தில் உள்ளவர்களுக்கு வஸ்திர தானம் அல்லது வந்து அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா படுக்கை விரிப்பும் தலையாணையும் எடுத்து கொடுங்க. அதற்கடுத்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுசு. தனுசு வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து 4ஆம் இடமாக வருகின்ற காரணத்தினால் இந்த 4ஆம் இடம் என்பது சொல்கிறான்னா வயதான பிராமணாளுக்கு அவர்களுக்கு மாதா மாதம் ஏதாவது என்ன சொல்கிறான்னா வந்து வயதான பிராமணாளாக இருக்கணும், அவர்களுக்கு அந்த வீட்டுக்கு தேவையான சின்ன உதவி, என்ன உதவி இருந்தாலும் சரிதான். நீங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஒரு காய்கறி கடைக்கு போகும்போது கூட அந்த பிராமணாள் வீட்டுக்கு அன்றைக்கி ஒரு காய்கறி வந்து என்ன ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதற்கடுத்து கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 8ஆம் இடம். எது 8ஆம் இடம்? மேசம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 8ஆம் இடமாக வந்துடும். அந்த மேசம் 8ஆம் இடமாக வருகின்ற 8ஆம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா ஆஸ்பத்திரி, நோய் நொடியோடு இருக்கின்ற ஒரு பெண்ணோ ஆணோ அவர்களுக்கு மருந்து மாத்திரைகளுக்கு உதவி செய்யுங்கள், நன்றாக இருக்கும். அதுக்கடுத்து துலாலக்கணம். துலாலக்கணத்திற்கு 3, 7, 11 என்று சொல்லக்கூடிய விருத்தி ஸ்தானத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினால் 3 என்பது குரு வீடு, 7 என்பது செவ்வாயுடைய வீடு, 11 என்பது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து சூரியனுடைய வீடு. அப்போ இந்த விருத்தி ஸ்தானம் என்பது 3 என்பது இளைய சகோதரன், 7 என்பது நண்பன், 11 என்பது நமக்கு மூத்தோர். இவர்களுக்கு ஏதாவது உதவியை செய்யுங்கள். அதுக்கடுத்து விருச்சிக இலக்கணத்திற்கு 2, 6, 10 வரும். சுக்கிரன் 2, 6, 10 விருச்சிக இலக்கணத்திற்கு உங்கள் வீட்டு வேலைக்காரர்களுக்கு ஏதாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது ஒரு ஆதிபத்தியத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உதவிகரமாக இருங்கள். உங்களுடைய தனஸ்தானம் வலிமை, உங்களுடைய பணவரவு நன்றாக இருக்கும். தர்மம் யாருக்கு பண்ணணும்? அதுக்கடுத்து என்ன சார் தனுசு அப்படின்னு சொல்லி வரும்போது, ஏன்னா 1 5 9 இருக்கிற காரணத்தினால இந்த 1ஆம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து குரு வீடாக வருகின்ற காரணத்தினால் அந்த குரு என்று சொல்லக்கூடியவர் நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வழிகாட்டி அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு வந்து ஒரு வாத்தியார் அப்படிங்கிற அந்தஸ்தில் இருக்கிற ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். 5ஆம் பாவம் என்பது இந்த தனுசு லக்கணத்துக்கு 5ஆம் பாவம் என்பது மேசமாக வருகின்ற காரணத்தினால் அந்த மேசம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய குலதெய்வத்திற்கு ஏதாவது உதவிகளை வந்து மாதா மாதம் செய்து வாருங்கள். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா 11ஆம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து 9ஆம் இடம். 9ஆம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அது சூரியன் வீடாக வருகின்ற காரணத்தினால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறோம் 9ஆம் இடம் தந்தை வழி உறவுகளுக்கு வந்து ஏதாவது உதவி செய்யுங்கள். ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மகரம். மகரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு வீடு 12ஆக வருகிறது. அப்போ வயதான பிராமணால் வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போர்வை தலாணி எடுத்து கொடுங்க படுக்கிறது. அதற்கடுத்து 4ஆம் இடம் மகர லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் மேசம் 4ஆம் இடமாக வருகின்ற காரணத்தினால் அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா சனி நீசமாகிறார். அப்போ சனி நீசமாகும் போது என்ன சொல்கிறான்னா வந்து யாராவது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கீழ் மட்டத்தில் இருக்கின்ற ஒரு வயதான தம்பதிகளுக்கு படுக்கை விரிப்புகள் வாங்கி கொடுங்கள். அதற்கடுத்து மகரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 8ஆம் இடம் சூரியன் வீடாக வருகின்ற காரணத்தினால், 8ஆம் இடம் சூரியன் வீடாக இருக்கிற காரணத்தினால் யாராவது வயதான ஒரு நோயாளிக்கு மருந்து மாத்திரைகளுக்கு உதவி செய்யுங்கள்.
அதுக்கடுத்து கும்பம். கும்பத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 3, 7, 11 ஆகத்தான் வந்து இந்த சுக்கிரன் இருக்கின்ற இடம் வருகின்ற காரணத்தினால் கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நன்றாக உதவி செய்யுங்கள். உங்களுடைய ஏழாம் பாவம் வந்து அங்கே சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய நண்பர்களுக்கு, கஷ்டப்பட்ட நண்பர்களுக்கு உதவி செய்யுங்கள். அதற்கடுத்து 11ஆம் இடம் என்று சொல்லி குரு வீடாக வருகின்ற காரணத்தினால் உங்களுடைய மூத்த சகோதரம் என்று ஆணாக இருந்தால் மூத்த சகோதரம், பெண்ணாக இருந்தால் மூத்த சகோதரம். அப்படி இல்லை, எங்களுக்கு வந்து அப்படி மூத்தவர்கள் இல்லை என்று சொன்னால் நீங்கள் யார் அண்ணன் அக்கா உறவு முறைகள் நினைத்து பழகிறீர்களோ அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். அப்போ 3ஆம் இடம் இளைய சகோதரத்துக்கு, 7ஆம் இடம் நண்பனுக்கு, 11ஆம் இடம் என்பது சொன்னால் உங்களுடைய மூத்தோர்களுக்கு. அதற்கடுத்து மீன லக்கணத்திற்கு, மீன லக்கணத்திற்கு 2, 6, 10 எது வரும்? சுக்கிரன் வரும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து வேலைக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையவர்களுக்கு நன்றாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தரம் 2 என்பது பண முடிப்பை ஒருத்தருக்கு வந்து கஷ்டப்படுறாங்க, அவர்களுக்கு பண முடிப்பு கொடுக்கலாம். 6 என்று சொல்லக்கூடிய நம்ம வீட்டில் வேலை பார்த்துட்டு போகிறவங்க அவர்களுக்கு ஏதாவது வந்து ஒரு உதவி கண்டிப்பாக செய்யலாம். 10 என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வேலைக்காரர்களுக்கு தாராளமாக என்ன சொன்னாங்கன்னா 100 ரூபா சம்பளம்னா இந்த தம்பி 100 ரூபா வாங்கிட்டேன், 10 ரூபாய்க்கு டீ குடிச்சிட்டு போ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து செயல்பட்டீர்கள் என்று சொன்னால், இதை நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள். தர்மம் பண்ணினால்தான் சொத்து பணம் இதெல்லாம் சேரும், இல்லைன்னா சேராது. தர்மம் பண்ணாமல், அதான் நம்ம லக்கணத்திற்கு எந்த மாதிரி, நம்மளுடைய லக்கணத்திற்கு சுக்கிரன் இருக்கின்ற, சுக்கிரன் எந்த சொல்கிறான்னா அந்த கட்டம், அந்த கட்டம் என்ன சொல்கிறான்னா இப்போ காலபுருஷனுக்கு என்ன சொல்கிறான்னா 1 5 9 இருக்குது. நம்ம லக்கணத்துக்கு எந்த எந்த இடத்துல அந்த கட்டம் வருகிறதோ அது சார்ந்த உறவுகளுக்கு தன்மைகளுக்கு என்ன சொல்கிறான்னா நீங்கள் உதவி செய்ய செய்யத்தான் இந்த 3 ரூபத்தில் உதவி செய்யணும். உதவி செய்தால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக பணம் வரும். இதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. இதை தான் நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். எந்த வித பிரச்சனை எனக்கெல்லாம் 3 7 11, 3 7 11 அப்படின்னு சொல்லி வரும்போது நண்பர்களுக்கு உதவி. 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதர உறவுகளுக்கு இன்றைக்கும் ஒரு வீட்டை கொடுத்து வந்தேன்னு சொன்னால் பேசாமல் அது வாட்டுக்கு இருக்கும். அதை போய் ஒன்றும் சொல்ல முடியாது, வாடகையும் கொடுக்காது, எதுவும் கொடுக்காது. ரைட், ஓகே, அது ஒரு தர்மமாக போட்டோம். இளைய சகோதரியோடைய பொண்ணுக்கு வந்து வீடு கொடுத்துருக்கோம். அந்த வீட்டுக்கு அது வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன ஒன்றும் வாடகையும் கொடுக்காது, எதுவும் கொடுக்காது. Right, okay. 7, நண்பர்களுக்கு உதவி. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நண்பர் இன்றைக்கி ஆஃபீஸுக்கு வந்துட்டேன்னா கண்டிப்பாக ஒரு 3 பேருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு உதவி உண்டு. 11 அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, நமக்கு மூத்தோர் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கார். மூத்தோர் என்று சொன்னால் ஒருத்தர் இருக்கார். அவர் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா அவருக்கு வந்து ஒரு உதவி என்பது டெய்லி உண்டு. இதெல்லாம் செய்ய போய்த்தான் பொருளாதாரம் என்பது என்ன சொன்னான்னா நம்மை நோக்கி வரும். இதுதான் நம்மளுடைய பண வரவுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஜோதிட உள்ளார்ந்த விஷயம். இதை நடைமுறைப்படுத்துங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.